2025 கிருஷ்ண ஜெயந்தி எப்பொழுது வருகிறது தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கிருஷ்ண ஜெயந்தி வழக்கமாக ஆவணி மாதத்தில் தான் வரும். இந்த ஆண்டு ஆடி மாதத்திலேயே வருகிறது. ஆடி மாதத்தின் நிறைவு நாளான ஆகஸ்ட் 16ஆம் தேதியான சனிக்கிழமை அன்று கிருஷ்ண ஜெயந்தி விழா கொண்டாடப்பட உள்ளது. கிருஷ்ணர் அவதரித்தது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்த நன்னாளில்தான். ஆனால் ஆகஸ்ட் 16ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதி மட்டுமே இருக்குதுங்க, நட்சத்திரம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ஆகஸ்ட் 17ஆம் தேதி தான் ரோகிணி நட்சத்திரம் அமைந்துள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதி கார்த்திகை நட்சத்திரம் இருக்குது, ரோகிணி இல்லை. இதனால் திதியை அடிப்படையாக கொண்டு கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் 16ஆம் தேதியும், நட்சத்திரத்தை அடிப்படையில் கொண்டாடுபவர்கள் ஆகஸ்ட் 17ஆம் தேதியும் கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம். காரணம், கிருஷ்ணர் அவதரித்த நாளை சில சமூகத்தினர் கோகுல கொண்டாடுவார்கள். கோகுலத்திற்கு வந்த மறுநாளை கோகுலாஷ்டமியாக சிலரும் கொண்டாடப்படும் வழக்கம் இருக்கிறது. அதேபோல் எந்தெந்த நேரம் என்று பார்த்துவிடலாம். திதி மற்றும் நட்சத்திர படி நேரம். கிருஷ்ணர் இரவு நேரம் பிறந்ததால் தீட்சித பூஜையின் நேரம் 12:04 AM முதல் 12:47 AM August 16ஆம் தேதி. அஷ்டமி திதி ஆகஸ்ட் 15ஆம் தேதி 11:49க்கு பின் முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி 9:34 பின் வரை. ரோகிணி நட்சத்திரம் ஆகஸ்ட் 17ஆம் தேதி 4:38 AM முதல் ஆகஸ்ட் 18ஆம் தேதி 3:17 AM வரை இருக்கிறதுங்க. இதில் நமக்கு எந்த ஒரு அருளும் ஒரு நல்ல பலமும் கிருஷ்ணர் கொடுப்பாருன்னு நம்ம வழக்கப்படி எப்படி செய்யணுமோ அப்படி செஞ்சு அனுகிரகத்தை பூரணத்தையும் பெற்று நீடூடி வாழ ஆசீர்வதிக்க கிருஷ்ணரை வேண்டிக் கொள்ளுங்கள்.